கொங்கு மண்டலத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை கொங்கு மண்டலத்தை அந்த கோட்டையில் எவனும் ஊடுருவி ஓட்டை போட முடியாது அது எங்களுடைய எக்கு கோட்டையாக வைத்திருக்கின்ற சட்டமன்ற எதிர்கட்சி கொறடா முன்னாள் அமைச்சர் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் கழக தலைமை நடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் சுவரை ஆற்றுவார் சிறப்பு வாய்ந்த தமிழக மக்களின் மனங்களில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் நிறுவப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மும்முறை தொடர் வெற்றியை தந்த சத்துணந்த சரித்திர நாயகன் கழக தொண்டர்களின் உயிர் மூச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வழங்கியும் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என தவவாழ்வு வாழ்ந்து தமிழகத்தின் அமைதி வளம் வளர்ச்சி கண்டு நம்மை எல்லாம் அடையாளம் காட்டி நம்மை விட்டு மறைந்த நித்தம் நான் வணங்கும் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கியும் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களின் பாசறையில் பயின்று சாமானியர்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் எனக்கு பின்னாலும் கழகம் நூற்றாண்டுகள் இயங்கும் எனும் அம்மாவின் லட்சியத்தை நிறைவேற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று எழுச்சி பயணம் கண்டு இதுவரை நூத்தி எழுபத்தி அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் மக்கள் கடலில் வெற்றி பிரச்சாரம் முடித்த எதிரிகளின் சிம்ம சொப்பனம் தமிழகத்தின் விடிவெள்ளி நம்மில் ஒருவர் மக்கள் விரும்பும் முதல்வர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களை வணங்கியும் கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் கழகத்துடைய தற்காலிக அவைத்தலைவர் அருமேனன் கே பி முனுசாமன் அவர்களுக்கும் அதேபோல துணை பொதுச் செயலாளர் பொருளாளர் அருமேனன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கும் துணைப் பொதுசியாளர் ரத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கும் அதே போல எனக்கு முன்னால் சிறப்பான முறையில் இங்கே பேசிய அருமீனன் சி வி சண்முகம் அவர்களுக்கும் அதே போல ஜெயக்குமாரன் அவர்களுக்கும் வளர்மதி இயக்க அவர்களுக்கும் பெஞ்சமின் அவர்களுக்கும் அதே போல நன்றி உரையாற்றக்கூடிய தங்கமணி உட்பட வைகைச் சேலன் உட்பட அத்தனை பேருக்கும் மாவட்ட கழக செயலாளர்கள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பொதுக்குழு சிறப்பு வாய்ந்தது மட்டுமல்ல மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக அமர வைக்கக்கூடிய பொதுக்குழு தமிழக மக்களை ஏமாற்றி பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சியில் அமர்ந்த திமுக அரசு அதிகாரம் கைக்கு வந்ததுமே மக்கள் பிரச்சனையெல்லாம் மறந்து குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கூடிய மக்களை வாட்டி வைக்கக்கூடிய திமுக அரசுக்கு கூட பொதுக்குழு இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த மக்கள் நிம்மதியா இல்ல இன்றைக்கு தமிழகத்திலே அற்புதமான இயக்கமான அண்ணா திமுக தான் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் பொன் விழா கண்ட இயக்கம் முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சி இருக்கிறோம் அதிகமான திட்டங்கள் தந்தது அண்ணா திமுக இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய உரிமை மீட்டு எடுத்தது அண்ணா திமுக திமுக எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் எதுவுமே செய்யறது இல்ல தமிழ்நாட்டுக்கு துரோகம் மட்டும்தான் அது மட்டும் மட்டுமல்ல இன்றைக்கு ஐந்து லட்சம் கோடிக்கு மேல் இன்னைக்கு கடனை விட்டு சென்றிருக்கிறது புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு அற்புதமான ஆட்சி நடத்தினாங்க அவர் ஆட்சிக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது சொன்னார் மூணு மாசத்துல போயிரு ஒரு மாசத்துல போயிரும் நாலு மாசத்துல போயிரும் ஆறு மாசத்துல போயிருந்தாங்க ஆனால் அற்புதமான நாலு ஆண்டுகள் கிட்டத்தட்ட மூன்று மாதம் அற்புதமான ஆட்சி தந்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்தார் உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் யாரும் நினைச்சு பார்க்க முடியுமா அற்புதமான திட்டங்களை கொடுத்து இன்னைக்கு ஆறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்க அது மட்டுமல்ல பதினோரு மருத்துவக் கல்லூரி மத்திய அரசிலிருந்து அதிகமான திட்டங்களை பேட்டு கொடுத்தார் இன்னைக்கு மத்திய அரசு குறை மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க திமுக இன்னைக்கு ஒரே ஸ்டேஜ்ல சென்னை மெட்ரோ ரயிலுக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடியை வாங்கி கொடுத்தார் அது மட்டுமல்ல இன்னைக்கு மதுரை கோவைக்கு மெட்ரோ ரயிலுக்கு சாதாரண பயிலையும் கூட சரியா அனுப்பல திமுக ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சர் வந்ததும் அந்த ரெண்டு திட்டம் வரும் இன்னைக்கு அதுதான் பொதுக்குழு தீர்மானத்தில் கூட வந்திருக்கு யாருக்கு எடப்பாடி முதலமைச்சர் நம்முடைய பணியை நாம் சிறப்பான செய்ய வேண்டும் இங்க இருக்கிற நீங்க தான் இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்களையும் அம்மா அவர்களையும் முதலமைச்சராக உருவாக்கினீங்க அதே போல இந்த இருபத்தி நமக்கு முக்கியமான தேர்தல்

கடைசி வரையிலும் அவன் ரெண்டு பேர் இருந்தாலும் போய் அந்த ஒவ்வொரு பூத்துலயும் போய் வேலையில பாப்பான் நம்ம ஐம்பது பேர் இருப்போம் நம்ம கண்டிப்பா நம்ம ஆட்சிக்கு வந்துருவோம் நம்ம தான் முதலமைச்சர் அண்ணன் தான் முதலமைச்சர் நினைச்சிட்டு அப்படி இருப்போம் ஆனால் நம்முடைய பணிகளை நம்ம சிறப்பாக பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம ஆட்சிக்கு வர வேண்டியது கண்டி நிச்சயமா நம்முடைய ஆட்சி யாரு திமுக வர வேண்டும் என்ற ஓட்டுமே போடல மூணு சதவீதம் கிடையாது கரெக்டா பார்த்தா ஒன்றரை சதவீதம் தான் திமுக ஆட்சிக்கு வந்தது அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய பணிகளை கண்டிப்பா சிறப்பா பண்ணணும் இந்த ஒரு மாதம் இந்த எஸ்ஐஆர் பணி பாத்தீங்கன்னா அந்த வரைவாக கலப்பட்டியல் வந்து தெளிவா பார்த்து எல்லா ஓட்டுகள் நம்முடைய வாக்குகள் நம்ம குடும்ப வாக்குகள் நம்முடைய திமுக ஓட்டுகள் நம்ம ஓட்டு போட மக்களுடைய ஓட்டுகள் பொதுமக்கள் ஓட்டுகள் எல்லாம் நீங்க சரி கவனமா பார்க்கணும் இது முக்கியமான பணி என்று சொல்லி நீங்க கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணியை எடப்பாடியார் அமைப்பார் யாரு கவலைப்பட வேண்டியது இல்ல நீ பத்திரிக்கை ஊடகங்கள் சீவி தன்னன் பண்ண தெளிவா பேசினார் பத்திரிக்கை ஊடங்கள் நம்மளை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க நம்மளை பத்தி பாதாத பேசினா தான் டிவி எல்லாரும் பார்ப்பாங்க எல்லாரும் நீ அத்தனை பேருமே நாலு பேருக்கு போய் நம்மளை பத்தி பேசுவோம் அதெல்லாம் கவலைப்பட வேண்டியது இல்ல கண்டிப்பாக புரயத்ரி அம்மா அவர்கள் நாங்க எல்லாம் டைம் போய் அத பத்திரிக்கை வந்து சொன்னா இந்த பத்திரிக்கை படிக்கிறதுக்கு தான் உங்களுடைய அம்ச்சரா போட்டணும்னு கேட்பாங்க நீ போய் வேலை செய்யுங்க அத போல நம்முடைய பணி கண்டிப்பாக அண்ணா திமுக ஆட்சி உறுதி இன்னைக்கு எந்த மக்களும் இன்னைக்கு திமுக ஓட்டு போடுறது இல்ல தொழிலாளர்கள் தொழில் முதலீட்டாளர்கள் அதே போல திமுக எப்பவுமே ஓட்டு போட அரசு ஊழியர்கள் எதிர்பார்க்கிறாங்க ஆகவே கண்டிப்பாக உறுதியாக எது நடக்கிறதோ இல்லையோ எடப்பாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக வருவார் அது மட்டும் மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட நாடு எந்த திட்டமே கொடுக்கல இன்னைக்கு சமீபத்தில் பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பாலத்தை கொடுத்தது அந்த எடப்பாடியார் ஆயிரத்தி அறுநூறு மேல கொடுத்தார் அந்த பாலத்தை அவங்க வந்து திறக்கிறாங்க அத்தனை பாலங்கள் சாலைகள் கூட்டுக் கொண்டு திட்டங்கள் அத்தனை திட்டங்களும் மிகப்பெரிய அளவிலே ஒரு சாமானிய முதலமைச்சராக ஒரு விவசாய முதலமைச்சராக எளிமையான தொண்டராக இருந்து ஒரு பொதுச் செயலாளராக முதலமைச்சராக வந்து அத்தனை திட்டங்களும் அத்தனை மாவட்டத்துக்கும் இன்னைக்கு கோவை மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் அதிகமான திட்டங்கள் கொடுத்து எடப்பாடி அதை மக்கள் நினைத்து பார்த்துட்டு இருக்காங்க திமுக ஆட்சியில் எதுவுமே செய்யல அது மட்டுமல்ல சட்ட ஒழுங்கு கேட்கவே வேண்டியது இல்லை எதுவுமே சரியில்லை திமுக ஓட்டு போட மாட்டார்கள் ஆனால் தில்லு முள்ளு திமுக பண்ணுவோம் அதை செறிவனக்கூடிய பணி இங்க இருக்கு அத்தனை பேர் தமிழ்நாட்டு கூடிய ஒன்றிய நகர பேரூராட்சியாளர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கீங்க உங்க கையில தான் இருக்கு இனிமேல் இந்த நூறு நாட்கள் முழுமையாக நமக்கு தேர்தல் பணி மட்டும்தான் நமக்கு ஒரே ஒரு பணி அனைவருடைய எண்ணமும் எடப்பாடி முதலமைச்சர் வரணும் அவர் வந்தா தான் இந்த கட்சிக்கு வாழ்வு அத்தனை பேருக்கு வாழ்வு ஆகவே இந்த சிறப்பான இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கூடிய அத்தனை பேரையும் வருக வருகிற வரவேற்றது மட்டுமல்ல அனைவருக்கும் நன்றி கூறி இந்த சிறப்பான கூட்டத்துக்கு என்னை பேச அனுபவித்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி பொதுச்சியாருக்கு வாழ்த்துக்களை கூறி தமிழக மக்களுடைய என்ன ஓட்டத்தை செயல்படுத்தும் வகையில் மக்கள் விரோத விடியா திமுக அரசை அடியோடு வீழ்த்தி குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து மாண்பு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களின் தலைமையில் அம்மாவின் பொற்கால ஆட்சி அமையும் என்பதை உறுதி அவர்கள் முதல்வராவது உறுதி என்று கூறி இந்த சிறப்பான வாய்ப்பை அத்தனை பேருக்கு நன்றி கூறி விடை நன்றி வணக்கம்